வணக்கம். இப்போது சாஸ்திரத்தில் நிறைய தெரிஞ்சுக்கிற போது இப்போ வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட இடம் ஈசான்யம். அந்த ஈசான்யங்கிற போது இதே மாதிரி 4 விஷயம் எழுது. அதே ஈசான்யம் இந்த பெரிய எழுத்தாக வரும், இது பெரிய ஈசான்யம். வடமேற்கு வாயு மூலை நல்லா பெருசாக இருந்தது வாயு மூலை. இது தென்மேற்கு நிருதி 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 மூலை. இது கிழக்குக்கும் தெற்கு கிடப்பட்டது அக்னி. இது ஒரு இடம். இந்த இடத்துல இது நடுமையங்கள். இந்த ஒரு சதுரமான அமைப்பு. இந்த சதுரமான அமைப்புக்கு இது நடுமையம். இப்போ உச்சம் நீச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீச்சம்ங்கிற இடத்துல நடைகள் வரக்கூடாது. அதே மாதிரி உச்சங்கிற இடத்துல மட்டும்தான் நடைகள் வரும். ஆக இதுலேயே நிறைய வாஸ்து அமைப்பு இருக்கிற போது புதன் திசை, சுக்கிர திசை, இந்த மாதிரி ஜாதக அமைப்பு வச்சு வைக்கிற போது அந்த நடைகள் நீச்சத்திலேயே வரும். ஆனால் அது வேறு சாஸ்திரம். நம்ம சாஸ்திரத்துக்கு நாம் பஞ்சபூதங்களை அடிப்படையாக வைக்கிற போது கண்டிப்பாக உச்சத்தில் தான் நடை வரும். இப்போ உச்சங்கிற போது கிழக்கு பாகத்தில் இந்த வடக்குக்கும் கிழக்குக்கும் இடைப்பட்ட இந்த இரண்டு விஷயங்களையுமே உச்சம் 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 இது சேடு இந்த ஓகே அந்த மாதிரி உச்ச இடங்களாயிருது. ஆனால் இதே வடக்குக்கும் மேற்குக்கும் இடைப்பட்ட இடத்துல இங்கே வாயு மூலை, இந்த வடமேற்கு வாயு மூலையில் இது நீச்ச மூலையாக கணக்கில் வரும். ஆக இங்கே எதுவுமே செய்யக்கூடாது. ஆனால் இது உச்சம் ஓகே. இந்த வாயு மூலையும் இது மேற்கு பாகம், மேற்கு பாகத்தில் வாயவியத்தில் உச்சம். இந்த இடங்களிலிருந்து இந்த இடங்கள் வரைக்கும் இது உச்ச பாகம். இது உச்ச பாகம். இதில் இருந்து இது வரைக்கும் உச்சம். அதே மேலே நிருதி மூலையில் உச்சம்னா இரண்டு திசைகளுமே கிடையாது, இரண்டுமே நீச்ச திசை. இந்த இரண்டு திசைகளிலுமே நடைகள் எதுவுமே வரக்கூடாது, தவறி கூட வரக்கூடாது. அப்புறம் அக்கனையில் கிழக்கு பாகம் நீச்சம், கிழக்கு நீச்சம், தெற்கு உச்சம், தெற்கு உச்சம். இப்போ இதுபோல் இருக்கிற போது இந்தந்த இடங்களில் வாயில்கள் நடைகள் எதுவுமே வரலாம். காம்பவுண்டு சுவராக இருந்தாலும் வீட்டோட கட்டிட அமைப்பாக இருந்தாலும் இங்கே தான் நடைகள் வரணும். தெற்கு பகுதியில் ரோடு தெற்கில் வந்து நாம் தெற்கு பார்த்து கட்டினோம்னா தெற்கால வாயில் இங்கே தான் வரும். வாயில் கேட்டில் உச்ச நடை எல்லாமே வரும். ஆனால் நிருதி மூலைங்கிற இந்த தென்மேற்கு மூலையில் இரண்டு பக்கமுமே நடைகள் வரக்கூடாது. அது தவறான அமைப்பு. இப்போ மேற்கு பாகத்தில் ஒரு ரோடு மேற்கில் வந்து நாம் வீடு கட்டினோம்னா இந்த மேற்கு வாயாவத்தில் வந்து வாசல்கள் வைக்கலாம்.
வடக்கால வைக்கக்கூடாது. ஆனால் கிழக்கு வடக்குமான இந்த உச்சப்பாக ரொம்ப நல்ல இடம். அந்த இடத்தில் வந்து எப்படி வந்தாலும் நடைகள் வரணும். அப்படி நடைகள் வர்ற போது அந்த இடம் காலியாக கிடக்கும், வெறுமையாகுது. கேட்டு நீக்கி வச்சுருந்தாலும் எந்த பொருளையும் போட்டு வைக்க மாட்டாங்க, அது வந்து சுமையேறாது, அப்படி இருக்கும். ஆனால் நடை இங்கெல்லாம் வைக்கிற போது இந்த பக்கம் சுமையேறும், அது தவறாகுது. இப்படியெல்லாம் பார்க்கணும். இப்போ இதெல்லாம் உச்சம் நீச்சம் அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறோம். இதில் நீச்சத்தில் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு நடைகள், சன்னல்கள் சரியாக ஒரு சிறிய சிறிய அறைகள் அமைச்சோம்னா கூட அந்த சிறிய அறைகள்லையுமே நீச்ச இடங்களில் சன்னல் வரக்கூடாது. அப்படியே தவறுதலாக அந்த சிறிய சிறிய அறைகளுக்கு நீச்ச இடங்களில் சன்னல் வந்தால் உச்சம்னு சொல்கிற இடத்துல வாயிலோ அல்லது இன்னொரு சன்னலோ கண்டிப்பாக இருக்கணும். அப்படி வரலைன்னா அது தவறான இடம்னு சொல்ல வரோம். இந்த மாரி கணிக்கணும். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா?
இல்லைங்க.
புரியுது இல்லையா? புரியுது. அந்த மாரி. அப்புறம் இதில் எந்த மாதிரி கட்டடம் கட்டுறது? இப்போ தெருக்கூத்துன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த தெருக்கூத்துங்கிறது உச்சமான இடங்கள்ல வரணும். சுலபமாக நிறைய பேர் சொல்கிற போது இங்கே வந்து தெருக்கூத்து வரலாம், இங்கே தெருக்கூத்து வரக்கூடாது, இங்கே தெருக்கூத்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது ஈஸியாக எல்லாத்துக்கும் புரியாது, சொல்லவும் மாட்டாங்க. இங்கே வந்து நாம் சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக இதில் வந்து ஒளிமறைவு வேண்டாம், அதனால சுலபமாக புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லணும்னா உச்சங்கிற எல்லா இடங்கள்லையுமே தெருப்பார்வை, அது தெருப்பார்வை. நீச்சம்னு சொல்கிற இடங்களில் தெரு பார்த்தா அது தெருக்குத்தல். அந்த தெருக்குத்தல் இருக்கிற வீடுகள் வந்து பாதிப்புக்குள்ளாகும். அந்த மாதிரி இடங்களில் வீடு கட்டுறதை தவிர்க்கணும். அதுக்கு பரிகார முறைங்கிறதெல்லாம் விவரமாக இன்னொரு சமயம் பார்ப்போம். அது தெருக்குத்தல். இப்போ தெருக்குத்தல் தெருப்பார்வை இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம். ஆனால் இந்த வடகிழக்கு ஈசான்ய பாகங்களில் ரோடு பார்க்குற போது சூப்பராக இருக்கும். அந்த இடங்கள் வந்து எவ்வளோ விலைக்கு வந்தாலும் நம்ம வாங்கி சேர்த்தலாம். அது உச்சமான இடங்களில் உச்ச பார்வைகள். அந்த மாதிரி இந்த சாஸ்திரம் பொய் அப்படின்னு சொல்கிறவங்கள நாம் 4 வீடு கூட்டிகிட்டு போகலாம். இந்த மாதிரி உச்ச பார்வையில் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக ஒரு இன்ஜினியர், இல்லைன்னா ஒரு டாக்டர், ஒரு வக்கீல், நல்லா பிஸ்னஸ்மேன், இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் அந்த இடத்துல இருக்கிற வீட்டில் இருப்பாங்க. நேரில் பார்த்தாவே தெரியும். ஆனால் அதே மாதிரி இந்த மூலைக்கு வந்துருச்சுன்னா தெருப்பார்வை அந்த வீட்டில் இருக்கிறவங்க செல்லவே செல்லாது. அதே மாதிரி தெற்கு பக்கம் இருந்து தெருப்பார்வை பார்த்துருந்தாவோ அந்த வீட்டில் பெண்கள் பெரும்பாலும் பாதிக்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி மேற்கு பாகத்தில் இருந்தாங்கன்னா அங்கே இருக்கிறவங்கெல்லாம் ஆண்கள் பெரும்பாலும் பாதிக்கிறாங்க. அப்படியே நல்லா இருந்தாலும் தண்ணி போடுறது, வேறு சூதாட்டங்கள், கிளப் போகிறது, இந்த மாதிரி பொருளாதார சீரழிச்சு வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாங்க. ஆக அந்த நீச்ச பாகங்கிறத ஆகாத திசை, அதை நல்லா தெரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் அக்னி பாகம். இப்போதைக்கு இந்த உச்சம் நீச்சம் எங்கே தெரு இருந்தாலும் நல்லது, தெரு பார்த்தாலும் நல்லதுங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த வீடியோவில் மற்றதை பார்க்கலாம்.